ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ ஃபோன் பண்ணா திருப்பூருக்குங்கிறது அப்புறம் தொரவலூர் பஸ் ஸ்டாப் இருக்கு.
முடிஞ்சுட்டாங்க, போலாம்.
வாங்க போலாம் கார்ல. வாங்க வாங்க.
செந்தில் உங்க காசு தான் வெயிட்டிங்.
ஆ.
அவர் வந்தாரு, ஊருக்கு வந்து கூட்டு போனாரு.
ஆறு.
போயிட்டு வந்தார்.
ஐஸ்கிரீம்.
பார்த்தா அவர்
காலைல போய் கடையில இறங்கி ஐஸ்கிரீம்.
அவர் அவமானிக்கிட்டு அவருக்கு போனது.
சாப்பிட்டாச்சா?
இப்போ பாருங்க, கார்ல நாங்கள் போக போகிறோம். போன வாரம் போனோம், வீடியோ எடுத்து போடவே இல்லைங்க. இந்த வாரம் கண்டிப்பாக வீடியோ போடுறோம். இவர் கார் வாங்கியிருக்கிறாரு. நல்லா ஓட்டி ஓட்டி பழகிட்டாரு. நல்லா ஓட்டி பழகினா ஏதோ கோயிலுக்கு இதுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லலாம். அப்புறம் நானும் ஓட்டி பழகுவோம். நானும் ஒரு கார் வாங்கணுங்க. வாங்கி ஓட்டணும். கொஞ்ச நாள் ஆகுது வெயிட்டிங். ஏன்னா பணம் வேணும். சொன்னோன்னே கார் வாங்க முடியுங்களா? பணம் இருந்தால் தான் கார் வாங்க முடியும். பணம் இல்லைன்னா வாங்க முடியாது. எதுக்கு பணம் முக்கியம். கண்டிப்பாக ஒரு கார் வாங்குறதா இருந்தாலும் சரி, பணம் இல்லைன்னா நாய் கூட மதிக்காதுங்க. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, சம்பாதிங்க, நல்லா ரிச்சாக இருங்க. ஒரு வீடு வாசல், என்ன மாதிரி வீடு வாசல் இல்லைன்னா கூட, எனக்கு வீடு வாசல் இல்லைன்னு எவ்வளோ வருத்தமாக இருக்கிறேன். அப்போல்லாம் தெரியல, சம்பாதிக்கும் போதெல்லாம் வீடு வாசல் வேணும்னு தெரியல. பார்த்தா வீடு வாசல் வேணும்னு தோணுது. ஒவ்வொரு அவமானப்படும் போது தான் நம்மளுக்கு வீடு இல்லையே அப்படின்னு தோணுது. சம்பாரிச்சேன், ஆனால் எனக்கு வீடு இல்லை. அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, நிறைய விஷயம் இருக்குது அதில். சரி, நம்ம சம்பாரிச்சு நம்ம வீடு கட்ட போகிறோம், கட்டலாங்க. எல்லோருக்கும் வணக்கம். பாருங்க, கார்ல வந்திருக்கிறேன். காரு இருங்க காமிக்கிறேன். ஹலோ, ஹாய் சொல்லிருங்களா?
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஏ.
இருக்கிறாரு, அதான் ஹாய்.
எங்க வந்திருக்கேன் பாத்தீங்கன்னா மலைப்பாளையா. இப்ப பாருங்க, கோயிலுக்கு காட்டுறேன்.
லைட்.
வேற மலைப்பாளைய கோயில் தான் வந்திருக்குங்க. டீ சாப்பிட்டுக்கு வந்த கார்ல. கோயில் தெரியுதுங்களா? லைட் எரியுது பாருங்க கோயில். டீ சாப்பிட்டு தான் வந்தேங்க.
எவ்வளவு வச்சிருங்க.
ஏ ஹாய் சொல்லிடுறா.
ஹாய்.
ம் ஹாய். காரில் தான் வந்தேங்க. மலைப்பாளையம் பாருங்க. இந்நேரத்துக்கு நான் எத்தனை 3 மணி 3:30க்கு தான் வருவேன், கீரைக்கு வருவேன். நான் பாருங்க இந்நேரத்துக்கு வரேன். மலைப்பாளையம் எப்படி இருக்குன்னு பாருங்க இருட்டுக்குள்ள.
வேணாம். சரி, தூக்கு தூக்கு தூக்கு.
சாயந்தரம் நாளைக்கு சாயந்தரம் எனக்கே வேணும்.
சரி, மதியம் காலையில தான் சொல்லிடுறீங்களா?
பேக்கரி, விசிபி பேக்கரிக்கு தான் வந்திருக்கேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ சாப்பிடலாம். பாருங்க, பஜ்ஜி பஜ்ஜி சாப்பிட வந்தா டீ சாப்பிட வந்தா. இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருக்கா? லாங்காக ஒன்று போய் டீ சாப்பிட்றது, பஜ்ஜி சாப்பிட்றது அனுபவம் இருக்கா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வேறு அவங்க வேறு தம்பி வேறு என்ன சின்ன பையன்,
அது அந்த சாக்லேட் கேக்.
சின்ன பையன்.
சாக்லேட் கேக் வேணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் பார்ப்போம்.